ஸ்ரீஹி ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹ. செவிக்கினிய கதைகளில் சிறந்த பாகவத கதையை கேட்கலாமா? நாரத விருத்தாந்தம். சூதர் சொல்கிறார், அந்தணர் தலைவரான சௌனகரே, இங்ஙனம் சத்தியவதியின் புதல்வரான வியாசர் தேவ ரிஷியான நாரதருடைய ஜென்மத்தையும் கர்மத்தையும் கேட்டு மீண்டும் அம்முனிவரை வினவினார். வியாசர் சொல்கிறார், உமக்கு ஞானோபதேசம் செய்த அந்த யோகிகள் சாதுர்மாஸ்ய தீட்சை முடிந்தவுடன் வெளியே செல்கையில் இளம் பருவத்தில் இருந்த நீர் அப்பால் என்ன செய்தீர்? பிரம்மாவின் புதல்வரே, அந்த யோகிகள் போன பின்பு மேலுள்ள வயதை எல்லாம் எந்த நடத்தையால் கழித்தீர்? காலம் வருகையில் இந்த சரீரத்தை எவ்வாறு துறந்தீர்? முனிசிரேஷ்டரே, முன்கல்பத்தில் உமக்கு யோகிகள் உபதேசித்த தத்துவ ஞானத்தை இக்காலம் மறக்கவில்லையோ? காலம் எல்லாவற்றையும் அழிக்கும் தன்மையுடையது. ஆயினும் உமக்கு ஜென்மாந்தரத்தில் விளைந்த தத்துவ ஞானம் இந்த ஜென்மத்திலும் மாறாமல் இருக்கின்றதே. நாரதர் சொல்கிறார், எனக்கு ஞானோபதேசம் செய்த யோகிகள் சதுர்மாசிய தீட்சை கழிந்த பின்பு வெளியே செல்கையில் இளம் பருவத்தில் இருந்த நான் அப்பால் இங்ஙனம் செய்தேன். என் தாய்க்கு நான் ஒரு புதல்வனேயன்றி மற்றொரு புதல்வன் இல்லை. அவள் பெண் பிள்ளைகளுக்கு சுவாபாவிகமான அறிவின்மைக்கு இருப்பிடமாயிருந்தாள். அவள் வேறு ஜீவன உபாயம் இல்லாததால் ஊழியம் செய்து பிழைத்து வந்தாள். வேறு கதியில்லாத என்னிடத்தில் மிகுதியும் சிநேகம் வைத்திருந்தாள். தாயாகிய அம்மாது பிறர்க்கு ஊழியம் செய்பவள் ஆகையால் சுவாதீனமின்றி என்னுடைய யோகக்ஷேமத்தில் விருப்பம் உடையவளாயிருந்தும் அதை நிறைவேற்ற வல்லமை அற்றிருந்தாள்.
இவ்வுலகமெல்லாம் பொம்மை போல் ஈஸ்வரனுடைய ஆதீனத்தில் அன்றோ இருக்கின்றது. ஆகையால் அவள் தெய்வ கதியை தாண்ட முடியாமல் ஊழியம் செய்து ஜீவிப்பதும் என்னிடத்தில் பிரீதியை மாற்றிக்கொள்ள முடியாமல் எனது இஷ்டங்களை செய்யவும் செய்த இஷ்டங்களை வளர்த்து கொடுக்கவும் விரும்பி அதை செய்ய முடியாமல் வருந்துவதுமாயிருந்தாள். அப்பொழுது நான் 5 வயதுள்ள பாலனாயிருந்தேன். அப்பொழுது எனக்கு திக்கு தெரியாது, தேச காலங்களையும் அறியேன். அத்தகைய நான் என் தாயை எதிர்பார்த்து கொண்டு அவள் ஊழியம் செய்யப்பெற்ற அந்த பிராமண கிரகத்தில் வசித்து கொண்டிருந்தேன். இவளுக்கு தேக வியோகம் எப்பொழுது நேருமோ, இவள் எப்பொழுது மரணம் அடைவாளோ, நான் எங்கேனும் சென்று எனது நன்மையை தேடுவதற்கென்று அவள் காலம் செல்வதை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். இங்ஙனம் இருக்க ஒரு ராத்திரியில் வீட்டிலிருந்து புறப்பட்டு பசு கறக்கறதற்காக வழியே போகையில் அங்கிருந்த ஒரு சர்ப்பத்தை என் தாய் காலால் மிதித்தாள். அங்ஙனம் மிதியுண்ட சர்ப்பம் காலஸ்வரூபமான தெய்வத்தினால் தூண்டப்பட்டு அவளை கடிக்கையில் அவள் மரணம் அடைந்தாள். அப்பொழுது நான் அவள் மரணம் அடைந்ததைக் கண்டு இது பக்தர்களுக்கு சுகத்தையே விரும்பும் தன்மையனான பகவானுடைய அனுக்கிரகமே என்று நினைத்து வடதிசையை நோக்கி புறப்பட்டு போனேன். அங்ஙனம் போகையில் மிகுதியும் செழிப்புடைய தேசங்களையும் பட்டணங்களையும் கிராமங்களையும் இடைச்சேரிகளையும் ரத்தனம் முதலியவை விளையும் இடங்களையும் பயிரிடும் குடிகள் இருக்கும் கிராமங்களையும் வேடச்சேரிகளையும் புஷ்பவனங்களையும் அரண்யங்களையும் உபவனங்களையும் மனிதர் வைத்து வளர்க்கும் தோட்டங்களையும் பல வகையான தாதுக்களால் விசித்திரங்களான பர்வதங்களையும் யானைகளால் முறிக்கப்பட்ட கிளைகளை உடைய மரங்களையும் பரிசுத்தமான ஜலமுடைய குளங்களையும் தேவதைகள் விளையாடப் பெற்றவைகளும் பலவாறு குலாவுகின்ற பறவைகள் நிறைந்திருப்பவைகளும் வண்டுகள் உலாவப் பெற்று திகழ்கின்றவைகளான தாமரை ஓடைகளையும் நான் சகாயமில்லாமல் ஒருவனேயாக கடந்து சென்று மகத்தான ஒரு ஆரண்யத்தை கண்டேன். அது வழல்களும் மூங்கில்களும் நாணற் புதர்களும் தர்ப்பங்களும் கீச்சக மூங்கில்களும் காற்றில் சப்திக்கும் மூங்கில்களும் சூழ்ந்து புக முடியாததாகி துஷ்ட யானைகளும் மலைப்பாம்புகளும் நரிகளும் உலாவ பெற்று பயங்கரமான உருவங்களால் மிகவும் பயங்கரமாயிருந்தது. அப்பொழுது நான் இந்திரியங்களும் சரீரமும் இளைத்து தண்ணீர் விருப்பமும் பசியும் உண்டாகப் பெற்று ஒரு நதியின் மடுவில் ஸ்நானம் செய்து தண்ணீர் குடித்து தாகந்தீரப் பெற்றேன். மனுஷ்ய சஞ்சாரமில்லாத அந்த அரண்யத்தில் ஒரு அரச மரத்தின் அடியில் சென்று ஜீவாத்மாவின் உள்ளே இருக்கும் பரமாத்மாவை நான் கேட்டபடி தியானிக்கத் தொடங்கினேன். அபியாசத்தினால் சுவாதீனம் செய்யப்பட்ட மனத்தினால் பகவானுடைய பாதார விந்தங்களை பிரீதியுடன் தியானிக்கையில் கண்களில் ஆனந்த நீர் பெருக பெற்றிருக்கின்ற என் ஹிருதயத்தில் பரம புருஷன் தோன்றினான். அப்பொழுது பிரீதியின் மிகுதியால் அங்கம் முழுவதும் மயில் கூச்சல் உண்டாக பெற்று மிகுதியும் சுகமடைந்து ஆனந்த வெள்ளத்தில் முழுகி, முனிவரே, தேகத்தையும் ஆத்மாவையும் அறியாதிருந்தேன். மனத்திற்கு மிகுதியும் பிரியமாயிருப்பதும் சோகத்தை போக்குவதுமான அப்பொழுது தோன்றின பகவானுடைய உருவத்தை மீளவும் காணப்பெறாமல் தழதழப்புற்று மன வருத்தத்துடன் சீக்கிரமாக எழுந்திருந்தேன். அந்த உருவத்தை மீளவும் பார்க்க விரும்புகின்ற நான் மனத்தை நிலைநிறுத்திக் கொண்டு தியானித்தும் காணப்பெற்றிலேன். ஆனது பற்றியே விஷயாந்தரங்களில் மனம் செல்லப் பெற்றவன் போல் திருப்தியற்றிருந்தேன். நான் இங்ஙனம் அந்த உருவத்தை மீளவும் காண விரும்பி மிகுந்த எத்தனஞ் செய்து கொண்டிருக்கையில் வாக்குக்கு விஷயமாகாத, வாயால் சொல்ல முடியாத குண வைபவங்களுடைய பரம புருஷன் கண்ணுக்கு புலப்படாமலே ஆகாயத்தில் கம்பீரமும் அழகியதுமான உரையால் என் சோகங்களை போக்க முயன்று, இவ்வுலகத்தில் இந்த ஜென்மத்தில் நீ என்னை பார்க்க உரியவன் இல்லை, என்னை காண்பதற்கு தடையான பாபம் கழியப் பெறாத யோகிகளுக்கு எவ்வளவு வருந்திலும் நான் புலப்படுவதில்லை. பாபம் கழியப் பெறாத அற்ப யோகிகள் எவ்வளவு வருந்தி முயற்சி செய்தாலும் என்னை காண வல்லார் அல்லர். ஆயின் இப்பொழுது ஒரு தடவை புலப்பட்டதென் என்கிறாயோ? சொல்லுகிறேன். பாபமற்றவனே, நான் என் உருவத்தை ஒரு தரம் காண்பித்தேன் என்பது உனக்கு என்னை பார்க்க வேண்டும் என்னும் விருப்பம் உண்டாவதற்காகவே. இப்பொழுது நான் ஒரு தரம் காட்டின என் உருவத்தை மீளவும் காண்பதற்கு அடிக்கடி விருப்பமுற்றிருப்பாயாக. கேவல விருப்பத்தினால் என்ன பிரயோஜனம் என்கிறாயோ? என்னை பார்க்க வேண்டும் என்னும் விருப்பம் மாறப் பெறாத புருஷன் நன்னடத்தை உடையவனாகி மனத்தில் உள்ள ராகம் முதலிய தோஷங்களை எல்லாம் மெல்ல மெல்ல போக்குவான். ஆகையால் உனக்கு என்னை காண வேண்டும் என்னும் விருப்பம் மாறாதிருப்பதற்காகவே இப்பொழுது என் உருவத்தை காட்டினேன். சிறிது காலம் சத்புருஷர்களுக்கு பணிவிடை செய்வதனாலேயே உனக்கு என்னிடத்தில் திடமான மதி உண்டாயிற்று. ஆகையால் பாபிஷ்டமான இந்த சூத்ர தேகத்தை துறந்து கல்பாந்தரத்தில் என் பக்தனாயிருக்கும் தன்மையை பெறுவாய். உனக்கு ஏதோ ஒரு காரணத்தினால் என்னிடத்தில் திடமான பக்தி உண்டான இந்த மதி எனது அனுகிரகத்தினால் எந்த விதத்திலும் பிரளய காலத்திலும் மாறாமல் இருக்கும் என்று மொழிந்தான். கர்மத்தினால் விளையும் தேகமற்றதும் ஆகாயமே சரீரமாகப் பெற்றதும் எல்லோரையும் அடக்கிக் கொண்டு நடப்பதும் ஈஸ்வரன் எனப்படுவதும் எங்கும் நிறைந்திருப்பதும் சுவாதீனமான தன் நிலையுடையதுமாகிய பரபிரம்மம் இவ்வளவு மொழிந்து வெறுமனே இருந்தது. அப்பால் நானும் பெருமையுடையவனை மேலான பெருமையுடைய அம்மகானுபாவனால் கருணை செய்யப்பெற்று அந்த பரமபுருஷனுக்கு தலை வணங்கி நமஸ்காரம் செய்தேன்.
அப்பால் தேசகால வஸ்து பரிச்சேதம் இல்லாத அந்த பகவானுடைய நாமங்களையே லஜ்ஜை இல்லாமல் படித்துக்கொண்டு உலகங்களுக்கு மங்களம் விளைப்பவைகளும் வேத ரகசியங்களுமான அவனுடைய ஜென்மங்களையும் செயல்களையும் நினைத்து கொண்டே பூமியில் திரிபவனாகி மனக்களிப்புடன் விஷயாந்தரங்களில் மற்ற சப்தாதி விஷயங்களில் விருப்பமற்று எந்த பிராணிகளிடத்திலும் துவேஷமில்லாமல் தேகம் சுவாதீனம் அற்றிருக்கையாகிற மதமும் தொலையப்பெற்று எங்கும் இருப்பிடம் கொள்ளாமல் இந்த சரீரம் முடிவு பெறும் காலத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். இங்ஙனம் அந்த கல்பம் முழுவதும் ஜீவித்திருந்தேன். ஓ அந்தணர் தலைவரே, கிருஷ்ணனிடத்திலேயே மதி வழங்கப்பெற்று தூய மனத்தனாகி மற்ற சப்தாதி விஷயங்களில் மனப்பற்றின்றி இங்ஙனம் திரிகின்ற எனக்கு அந்த தேகத்தை விளைவித்த பிராரப்த கர்மம் கழியும் காலம் நேருகையில் சுதாம பர்வதத்தின் சமீபத்தில் உண்டாகிற மின்னல் போல் மரண காலம் சம்பவித்தது. அப்பொழுது சமஸ்த ஜீவராசிகளின் லயத்திற்கும் ஆதாரமாகி அங்ஙனம் பிரசித்தமாயிருப்பதும் பிரகிருதி சம்பந்தமின்றி இருக்கையால் பரிசுத்தமாயிருப்பதுமான அனிருத்த மூர்த்தியில் நான் லயம் பெற முயன்றிருக்கையில் பஞ்சபூத விகாரமான அந்த தேகம் தனக்கு நிமித்தமான பிராரப்த கர்மம் முடியப்பெற்று வீழ்ந்தது. அப்பொழுது கல்பத்தின் முடிவில் இந்த ஜகத்தை எல்லாம் சம்ஹரித்து தன்னிடத்தில் லயிக்கச் செய்து பிரளய சமுத்திரத்தின் பிரவாகத்தில் சயனித்து கொண்டிருக்கிற அனிருத்தன் என்னும் பகவானுடைய நாபி கமலத்தில் படுத்திருக்கும் நான்முகனுடைய பிராணன்களில் பிரவேசித்தேன். அப்பால் 1000 யுகங்கள் கழிந்தபின் நாபி கமலத்தினின்று எழுந்து இந்த உலகங்களை எல்லாம் படைக்க முயன்ற நான்முகனுடைய பிராணன் முதலியவற்றிலிருந்து மரீச்சியுடன் வசிஷ்டாதி மகர்ஷிகள் உண்டானார்கள்.
அப்பொழுது நானும் நாரதன் என்னும் பெயர் கொண்டு பிறக்கலானேன். அனந்தரம் மகாவிஷ்ணுவின் அனுகிரகத்தினால் எங்கும் நடை தடைபடாதவனாகி பிரம்மச்சரிய விரதத்திற்கு சிறிதும் லோபமில்லாமல் மூன்று லோகங்களின் உள்ளும் வெளியும் சஞ்சரித்து கொண்டிருக்கிறேன். தேவன் கொடுத்ததும் நிஷாத ருஷப காந்தார ஷட்ஜ மத்தியம தைவத பஞ்சமங்கள் என்கிற சப்த ஸ்வரங்களாகிற பிரம்மத்தினால் அலங்காரமுற்றதும் ஸ்வரங்களை கேட்டு மகிழும் பகவான் சன்னிதானம் செய்யப் பெற்றதுமாகிய இந்த வீணையை மீட்டி ஸ்ரீ ஹரிகதா கானம் செய்து கொண்டு பகவானுடைய கதைகளை பாடிக்கொண்டு இங்கனம் திரிகின்றேன். பக்தர்களுக்கு பிரீதியை கொடுக்கின்ற புகழுடையவனும் கங்காதி புண்ணிய தீர்த்தங்களுக்கு இடமாகி பரிசுத்தமான பாதார விந்தங்களை உடையவனும் தனது பாதார விந்தத்தில் கங்கை என்னும் புண்ணிய நதி உண்டாக பெற்றவனுமாகிய பகவான் தனது புகழ்களை பாடுகின்ற என்னுடைய மனத்தில் அழைக்கப்பட்டவன் போல் சீக்கிரமாக தரிசனம் கொடுக்கிறான். அடிக்கடி சப்தாதி விஷயங்களை அனுபவிக்க வேண்டும் என்னும் விருப்பத்தினால் மனம் வருந்த பெற்ற ஜனங்களுக்கு சம்சாரமாகிற சமுத்திரத்தின் வெள்ளமெல்லாம் போன வழி தெரியாமல் தொலையச் செய்யும் திறமையுடையது இது ஒன்றே. எது என்கிறீரோ? ஸ்ரீ பகவானுடைய சரித்திரங்களை கீர்த்தனம் செய்கையே. சப்தாதி விஷயங்களை அனுபவிக்க விரும்பி அவ்விருப்பம் மாறப் பெறாமல் சம்சார சாகரத்தில் ஆழ்ந்து மிகுதியும் அலமருகின்ற ஜந்துக்களை கரையேற்றுவிக்கும் தெப்பம் பகவானுடைய குணங்களை வர்ணிப்பதே. அடிக்கடி காமத்தினாலும் கோபத்தினாலும் அடிபட்டு கலங்கின மனம் முகுந்த சேவையினால் மோட்ச போகங்களை கொடுக்கும் பகவானுடைய குணங்களையும் சரித்திரங்களையும் கேட்பதும் கீர்த்தனம் செய்வதும் முதலிய பணிவிடைகளால் எங்கனம் தெளிவு பெறுமோ அங்கனம் யம நியமாதியான யோக மார்க்கங்களாலும் தெளிவு பெறாது.
ஆகையால் ஜனங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்னும் விருப்பம் உளதாயின் பகவானுடைய குணங்களை எல்லாரும் நன்றாக அனுபவிக்கும்படி அவன் குண சரித்திரங்களை எல்லாம் முக்கியமாக எடுத்துரைப்பதான ஒரு பிரபந்தத்தை இயற்றுவீராக. பாவமற்றவரே, நீர் என்னை எதை பற்றி வினவினீரோ அதையெல்லாம் இங்ஙனம் சொல்லி முடித்தேன். என்னுடைய ஜென்மம், செயல் ஆகிய இவற்றின் ரகசியத்தையும் உமக்கு மனம் எதனால் தெளியுமோ அதையும் உமக்குச் சொன்னேன். சூதர் சொல்கிறார், மகானுபாவராகிய நாரத முனிவர் இங்ஙனம் மொழிந்து உபரிச்சரவசுவின் வீரியத்தினால் பிறந்த சத்தியவதியின் புதல்வராகிய வியாசரிடம் போய் வருகிறேன் என்று விடை பெற்று வீணையை வாசித்து கொண்டே இஷ்டப்படி திரியத் தொடங்கிப் போனார். தேவ ரிஷியாகிய நாரதர் என்ன பாக்கியசாலியோ, ஆச்சரியம்! எவர் சாரங்கபாணியாகிய பகவானுடைய புகழை பாடிக்கொண்டு தான் வீணை வாசிக்கும் சந்தோஷத்தில் ஆழ்ந்து சம்சார தாபங்களால் வருந்துகிற இந்த ஜகத்தையும் சந்தோஷிக்கச் செய்கிறாரோ, அத்தகைய தேவ ரிஷியான நாரதரது பாக்கியத்தை என்னவென்று சொல்வேன்? 6வது அத்தியாயம் முற்றிற்று. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே ஜனா சுகினோ பவந்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.